கடைசி நாள் மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து போயிருக்காங்க. டவுன் ட்ரெண்டு போனதுக்கு என்ன காரணங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமெரிக்கா இந்தியா மேலே போட்டிருக்கிற ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு தான். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் இருபத்தி ஐந்து சதவீதமாக இருந்துச்சு. ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல இருந்து ஐம்பது சதவீதமா மாறுது அது. ஸோ இதனால நிச்சயமாக திருப்பூர்ல இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, சென்னையில இருந்து எல்லா ஊர்ல இருந்துமே அமெரிக்காவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா பொருளுமே பாதிக்கப்படும். மக்கள் வாங்க மாட்டாங்க. ஏன்னா நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த பொருள் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா எப்படிங்க வாங்குவாங்க? அதுக்கு பதிலாக அமெரிக்கன் பொருளே வந்து கம்மியாக கிடைக்குது, அந்த பொருளை நான் வாங்கிட்டு போயிருவேன், நான் ஏன் இந்தியன் பொருட்களை வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு அதை வாங்க மாட்டாங்க. அதனால நம்ம பிஸ்னஸ் வந்து அடி வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. பங்குச்சந்தை இன்னும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குங்க. ஸோ இது ஒரு பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கா. அதே மாதிரி தொடர்ச்சியாக பங்குச்சந்தை கீழே வந்து விழாது. எப்பத்துலேருந்து மேலே வருவாங்க, எது முக்கியமான பாயிண்ட், நாளைக்கு எப்படி trade வந்து பண்ணுறது அப்படின்னு பற்றி எல்லாமே பார்க்கலாம். நான் கடைசி வீடியோ என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நிஃப்டிக்கு வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து கொடுத்துருந்தேன் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருந்தாங்க. எடுத்த உடனே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ பேரால ப்ராஃபிட் வந்து பண்ணிருக்க முடியும் எனக்கு தெரியல. நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் பிரேக் அவுட் வந்து பண்ணி கீழே வந்து போயிருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கலாம். ஆனால் எடுத்த உடனேயே பயங்கரமாக பிரேக் அவுட் பண்ணி கீழே நல்லா போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான சைடு வேஸ்லேயே போயிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்து வந்தாங்க. ஸோ ப்ராஃபிட் பண்ணுறது இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். நான் சொன்ன பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணியிருந்தாலும் ப்ராஃபிட் பண்ணுறது கொஞ்சம் வந்து கஷ்டம் தாங்க. அதே மாதிரி நான் எழுதின புத்தகங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுப்பேன். புக் ஃபேரில் வந்து நம்ம புக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. ஸோ அதுக்கு தனியாக கடை இருக்கணும், இல்லை பப்ளிகேஷன் வந்து இருக்கணும், நிறைய புத்தகங்கள் இருக்கணும், அப்போ தான் போக முடியும். நான் அஞ்சு புத்தகம் தான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறனால, அது என்னோட புத்தகம் மட்டும்தான் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறனால நான் புக் ஃபேர்லாம் வந்து போக மாட்டேன். ஆன்லைனில் அதை விட அதிகமாக வந்து ஆஃபர் கொடுத்து என்னோட புத்தகத்தை வந்து அந்த ஒரு நாள் மட்டும் கொடுப்பேன். இந்த ஒரு ஆஃபர் வந்து நான் இப்போ கொடுத்துருக்காங்க. எல்லா புத்தகமுமே நல்ல ஒரு ஆஃபரில் வந்து கிடைக்கிது. இதை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் ஆஃபர் வந்து கொடுக்கப்படும். புக்கோட எம்ஆர்பில இருந்து இந்த மாதிரி ஐம்பத்தொரு சதவீதம், இருபத்தி ஆறு சதவீதம், முப்பத்தி இரண்டு சதவீதம், நாற்பத்தி ஐந்து சதவீதம் இந்த மாதிரி ஆஃபர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஆஃபர் பயன்படுத்தி புத்தகத்தை வந்து வாங்கிக்கோங்க. நாங்கள் இன்னிலிருந்தே புத்தகம் வந்து சென்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்க. இப்போ மார்க்கெட் கீழே வந்ததுக்கு ரெண்டு காரணம் இருக்குங்க. ஒன்று அமெரிக்கா வரி விதிப்பு, இன்னொன்று இந்த இடத்துல ஒரு கேப் வந்து இருந்துச்சு, அதை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. இந்த இடத்துல வந்து உடனே கீழே வந்து வரமாட்டாங்க, கொஞ்சமாக மேலே போயிட்டு கூட கீழே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அப்போ இந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கேப்பை வந்து ஃபில் பண்ணும்போது ஒரு என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். நிறையா முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு வாரமாக பிரேக் அவுட்டே வந்து பண்ணல. ஆனால் நேற்று பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. அந்த ஒரு கேப்பையுமே ஃபில் பண்ணி முடிச்சிருக்காங்க. சரிங்களா?
இப்போ அடுத்த ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா ஒன் டேயில் கிடையாதுங்க, இது வந்து ஒன் ஹவரில். ஏன்னா ஒன் டே டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது. ஸோ அதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் வந்து போகலாம். அதே மாதிரி இந்த மாதிரி வரி விதிப்பு, உலகத்தில் நிறைய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால பங்குச்சந்தை கீழே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குங்க. அதையுமே மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே இந்திய பங்குச்சந்தை வந்து கீழே வந்து விழுந்துருமான்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு பக்கம் இந்த பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கும்போது தான் ஸ்விக்கி, ஹுண்டாய் ஸ்டாக்லாம் வந்து நல்லா வந்து மேலே வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து பிரச்சனை வந்து கிடையாது. ஸோ இந்தியா பங்குச்சந்தையே ஃபுல்லாக வந்து கீழே வந்து அப்படியே வந்து இருந்துட மாட்டாங்க, நிச்சயமாக மேலே வந்து வருவாங்க. அமெரிக்கா கேட்டதை நம்ம பண்ணியிருந்தாலும் பங்குச்சந்தை வந்து கீழே தாங்க விழுந்திருக்கோம். என்ன கேட்டாங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து நாங்கள் பால் விற்பனை பண்ணணும், அமெரிக்கால இருந்து எடுத்துட்டு வந்து இந்தியாவில் வந்து பால், சீஸு, பட்டர் இந்த மாதிரி பால் சம்பந்தமான பொருட்கள் எல்லாத்தையுமே விற்கணும், அதுக்கு நீங்கள் அனுமதி வந்து கொடுக்கணும் இந்த மாதிரி கேட்டாங்க. நம்ம இன்னும் அனுமதி வந்து கொடுக்கல. ஏன் அப்படின்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் விவசாயத்திலேயும் ஒரு முக்கியமான பங்கு வந்து இருக்குது. இன்கேஸ் அமெரிக்கா பொருட்கள் இந்தியாவோட பொருட்களை வந்து ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுதான் உண்மையிலேயே இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய அடியாக வந்து இருந்திருக்கும். பங்குச்சந்தை பயங்கரமாக வந்து கீழே வந்து விழுந்திருக்கும். நம்ம இப்போ எடுத்திருக்கக்கூடிய முடிவு வந்து சரியான ஒரு முடிவு தாங்க. ஸோ பங்குச்சந்தை நிச்சயமாக கீழே இப்போதைக்கு போவாங்க, ஆனால் அது நிரந்தரமாக கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதம் இரண்டு மாதம் கூட கீழே போயிட்டு, இல்லை இப்போ இருந்தே கூட கேப்பை வந்து ஃபில் பண்ணிட்டு கூட மேலே வந்து வரலாம். நம்ம முக்கியமான பாயிண்ட் வந்து வரைஞ்சி அதை பிரேக் அவுட் பண்ணும்போது trade வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, வேகமாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஓகே, ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு இந்த கேப் இருக்கு இல்லையாங்க, அதை ஃபில் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கு கீழே ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ வந்து இருக்குது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுங்க. எனக்கு தெரிஞ்சொரு கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வரைஞ்சி trade வந்து பண்ணணும். ஒருவேளை இந்த லைனுக்கு கீழேயோ லைனுக்கு கிட்டேயோ வந்து கேப் டவுன் ஆயிட்டாங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணது என்ட்ரி கொடுக்காதீங்க. ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து ஃபார்மாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அந்த நாளில் அதை வரைஞ்சி அதை பிரேக் அவுட் பண்ணும்போது trade வந்து பண்ணுங்க. இதை கால்ஸ் மாதிரி எடுத்துக்க கூடாதுங்க. நீங்களாவும் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் லைவ் மார்க்கெட்டில் வந்து trade வந்து பண்ணணும். நீங்கள் சேஃபாக வந்து trade பண்ணுறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடுக்கு மேலே வந்து பண்ணாதீங்க. trade பண்ணுங்கள், லாஸ் பண்ணுங்கள், எல்லாமே ஓகே, அதில் வந்து கற்றுக்குவீங்க. அதுக்கப்புறம் ப்ராஃபிட் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அன்னைக்கே வந்து ரெக்கவரி பண்ண நினைக்காதீங்க, சரிங்களா? ஓகே, இப்போ ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் கை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பதுங்க. அப்படியே ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ப்ரீவியஸ் கை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பது. அதுவே ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கேருந்து ரொம்ப தூரம் இருக்குது இல்லையா, பார்ப்போம் எப்படி ஓப்பன் ஆகிறான்னு தெரியலை. ஸோ அதை வச்சு தான் நம்ம trade வந்து பண்ண முடியுங்க நாளைக்கு. ஸோ கேப் டவுன் கொடுத்துச்சுன்னா கொஞ்சம் நிதானமாக trade வந்து பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் இது, அதேமாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. ஓகே, நல்ல ஒரு பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கு சென்செக்ஸில். நிஃப்டியில் கூட கொஞ்சம் கஷ்டம், ஆனால் சென்செக்ஸில் நல்லா வந்து கிடச்சிருக்காங்க. எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா மேலே வந்து போகலாம். அதுவே எண்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பதுங்க. அதேமாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ எண்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுங்க. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட்டு ப்ரீவியஸ்க்கு இந்த ஒரு பாயிண்ட்டு ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அதேமாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. ஸோ ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பதுங்க பேங்க் நிஃப்டியில் ஒன் ஹவரில். அதேமாதிரி ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு கேப் டவுன் வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து trade வந்து பண்ணுங்கள். உடனே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி trade வந்து பண்ணுங்கள், அதான் நல்லது, சரிங்களா? ப்ரீவியஸ் லோ மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. ப்ரீவியஸ் ஹை வந்து ஓகே பேங்க் நிஃப்டிக்கு. ப்ரீவியஸ் லோ மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல ஓகே இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்க முடியுமா அப்படி சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ அதுவுமே ரொம்ப தூரத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறனால ஓகே இந்த ஒரு பாயிண்டே எடுத்துக்கலாங்க. ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணி ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக ஸ்டாப் லாஸ் போட்டு trade வந்து பண்ணுங்கள். பங்குச்சந்தையில் பணம் இழக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் சம்பாதிக்கிறது கஷ்டம். அது வர்ற மாதிரி இருக்கும், அப்படியே போயிடும். அதனால் கொஞ்சம் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு trade பண்ணுங்கள், வர்ற பணம் வந்து போகாது, நிறைய வந்து சேர்ந்துக்கிட்டே வந்து இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.